எல்லோருக்கும் வணக்கமுங்க. நான் பஞ்சகவ்ய சித்தர் குழந்தை டாக்டர் நடராஜன் பேசுகிறேங்க. நான் வந்து ஒரு அலோபதி எம்பிபிஎஸ் டாக்டருங்க. ஐம்பது வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணேன். இருந்தாலும் எல்லா ஆங்கில எல்லா வியாதிகளுக்கும் ஆங்கில மருந்தில், ஆங்கில வைத்தியத்தில் வைத்தியம் இல்லைங்க. சில நிறையா இதெல்லாம் குணப்படுத்த முடியலைங்க. அதனால் இடையில இடையில நான் வந்து நிறையா அந்த இயற்கை மருத்துவம், சித்த வைத்தியம், ஆயுர்வேத மருத்துவம் அதெல்லாம் நிறையா அனுபவத்தில் கற்றுக்கிட்டேன். இப்போ வந்து முழுக்க முழுக்க இயற்கை மருத்துவம், சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், மூலிகை மருத்துவம் இதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஐம்பது வருஷம் ஆனதுனால இப்போ அலோபதி இப்போ வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணுறது இல்லைங்க. அதனால் இது வந்து இப்போ வந்து எல்லாத்துக்குமே நல்ல பலன் கிடைக்குதுங்க. பக்க விளைவு இல்லாமல் இருக்குது, ரொம்ப முக்கியம். அப்புறம் இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து இரைப்பை புற்றுநோய், ஸ்டமக் cancer. ஸ்டமக்கில் cancer வர்றது இது ஒரு கொடுமையான வியாதிங்க. இது வர்ற காரணம் வந்து புகையில போடுறதா இருக்கலாம், புகை பிடிக்கிறதா இருக்கலாம், பீடி சிகரெட் குடிக்கிறதா இருக்கலாம். மூணாவது வந்து நிறைய பேர்த்துக்கு அல்சர் இருக்குங்க, குடல் புண்ணு இருக்கும். குடல் புண்ணு வந்து வருஷ கணக்கில் இருக்கும், ஆறாமே இருக்கும். அது மாதிரி குடல் புண்ணு இருக்கும். காரம் கீரம் டீ காப்பி எல்லாம் நிறையா குடிக்கிறவங்க, காரம் பொடியெல்லாம் அதிகம் சாப்பிட்றவங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. குடல் புண்ணு அதிகமாக நாளாக ரொம்ப நாளாக ஆறாமல் இருந்ததுன்னா அது கேன்சராக மாறிடும். இரிட்டேட் ஆகி அது அப்படியே சதையெல்லாம் வளர ஆரம்பிச்சிடும் அந்த புண்ணு. இது ஸ்டமக் கேன்சருங்க. ஸ்டமக் cancer வந்து ரொம்ப கொடுமையானதுங்க. ஸ்டமக்கு தான் நமக்கு உணவையெல்லாம் ஜீரணம் பண்ணுது, உணவை உள்ளே வாங்கிக்குது, இதெல்லாம் அங்கே தான். முதல்ல ஃபஸ்ட்டு போய் உணவு உள்ளே போகிறத போய் ஸ்டமக்கு தான் போகுது, இரைப்பைக்கு போகுது. அப்போது இதில் கோளாறு ஆச்சுன்னா ஜீரணம் ஆகாதுங்க. அப்புறம் அதிகமாக உணவு உள்ளே போகாது, சாப்பிட முடியாது. ஏன்னா வயிற்றில் இருக்கக்கூடிய இரைப்பையில் இருக்கக்கூடிய இடத்தையெல்லாம் புற்றுநோய் கட்டி அடைச்சிக்கும். அப்புறம் வாந்தி வரும், நிறைய பேர்த்துக்கு வாந்தி வரும். இது என்ன ஆகும்னா கொஞ்சமாக கொஞ்சமாக சாப்பாடு குறைஞ்சி போயிடும். அதிகமாக சாப்பிட முடியாது. சாப்பாடு குறைஞ்சுன்னா என்ன ஆகும், உடம்பு எடையெல்லாம் குறைஞ்சி போயிடும், எலும்பும் தோலும் ஆயிரும், நடக்க முடியாது. அது மாதிரி கேஸுக்கு நம்ம பஞ்சகவ்ய மருத்துவம். பஞ்சகவ்ய மருத்துவத்தில் பசுமாட்டுடைய மூணு முக்கியமான மருந்துங்க. அமிர்த சஞ்சீவி, cancer சஞ்சீவி, அப்புறம் மெட்டா சஞ்சீவி, புற்றுநோய் மந்திரத்தில் பயன் அதை கொடுக்குறது. அப்புறம் நவ சஞ்சீவி மூலிகை மருந்து. இதெல்லாம் கொடுத்து cancer பொடி, மூலிகை பொடி இருக்குது, அதை கொடுக்கலாம். மூலிகை மாத்திரைகள்லாம் இருக்குது, அப்புறம் லேகியமெல்லாம் இருக்குது. இதெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு வந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். அந்த கட்டியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய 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 அப்புறம் பசி நல்லாவும் நல்லா சாப்பிடுவாங்க, தூக்கம் நல்லா வரும், வலி இருக்காது. முதல்ல முத முதல்ல வலி நிறுத்திடணும் நோயாளிக்கு, அது ரொம்ப முக்கியம். அப்புறம் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா பழையபடி எடை கூடிக்கும். அப்புறம் ஹீமோகுளோபின், வெள்ளை அணுக்கள், சிவப்பணுக்கள் எல்லாமே கூடிக்கும், நார்மலாக வந்துடும். அப்புறம் தொடர்ச்சியாக சாப்பிடுறது கொஞ்சம் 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 பத்தியம் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நேரம் சமையல் பண்ணி சாப்பிட்டு மற்ற நேரமெல்லாம் வந்து இயற்கை உணவுகள், பச்சை காய்கறிகள், பழங்கள், முளைக்கட்டின பயிறு, தேங்காய், பாதாம், பிஸ்தா, இது மாதிரி நிறைய ஐட்டங்கள் மாற்றி மாற்றி சாப்பிட்டுக்கலாம். அது மாதிரி சாப்பிட்றது பலன் நிறைய கிடைக்கும். அதாவது வெந்த உணவு அது வந்து பிணத்துக்கு சமங்க. வெந்து போச்சுன்னா ஒரு நீங்கள் ஒரு இதே போடுறீங்க, ஒரு பயிர் ஈறு எதை வேணாலும் போட்டு சமையல் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் அது முளைக்க போட்டால் முளைக்காது. அதே வந்து வேக வைக்காமல் அந்த பயிரை போட்டிங்கன்னா அந்த பயிர் நல்லா முளைச்சி வரும். உயிருள்ளது இயற்கை உணவு, உயிருள்ள உணவு. சமையல் பண்ண உணவு செத்த உணவு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதில் ஒன்றுமே இல்லை. வயிற்று தான் போய் அதில் நல்லா குணப்படுத்தக்கூடிய குணங்கள் எதுவுமே இல்லை. அது ஒரு காரணம். அப்புறம் இது வந்து முறையாக கடைபிடிச்சோம்னா ஸ்டமக் கேன்சர்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அவங்களுக்கு பழையபடி தெம்பாயிருவாங்க, நார்மலாகிடுவாங்க. முழுசாக கரைஞ்சிட்டுன்னா ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில் முழுசாக கரைஞ்சிரும். அப்புறம் வந்து பயப்பட வேண்டியதில்லை. திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. அதனால் வந்து நீங்கள் இதை பயன்படுத்தி எல்லோரும் பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.